Aanmiga Arul நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஏஎல்பி ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். நம்ம குருவுடைய அதிசார பலன்களை பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. இப்போ தனுசு லக்னத்திற்கு குருவின் அதிசார பலன்கள் எப்படி இருக்கும்? இந்த தனுசு லக்னம்னு சொல்லிட்டீங்க, நாங்கள் லக்னத்துக்கு பார்க்குறதா ராசிக்கு பார்க்குறதா எதுக்கு பார்க்கணும் அப்படிங்கிறத நிறையவே இருக்கும். நீங்கள் ஜென்ம லக்னத்துக்கும் பார்த்துக்கலாம், பிறப்பு ராசிக்கும் பார்த்துக்கலாம். அதே சமயம் நாங்கள் எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, அட்சய லக்னம் தனுசு லக்னமாக உங்களுக்கு இப்போ போகுதா, அப்போ இந்த பலன் உங்களுக்கு நல்லாவே பொருந்தும் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அந்த அட்சய லக்னம்ங்கிறது நம்ம வயதோட்டத்தின் லக்னம், வயதுக்குரிய லக்னம். நம்ம லக்னத்தினுடைய தன்மை மாறிக்கிட்டே இருக்கும். ஒரே எண்ண ஓட்டங்களில், ஒரே நிலைகளில், ஒரே சூழ்நிலைகளில் நம்ம இருக்கிறதில்ல. அந்த மாற்றம்ங்கிறது வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ அந்த மாற்றத்துக்கு தகுந்த ஒரு லக்னத்தை எடுத்து நம்ம பலன்கள் பார்க்கக்கூடிய ஒரு ஜோதிட முறை தான் இந்த அட்சய லக்கண பத்ததி அப்படின்னு சொல்கிறது. அந்த ஜோதிடத்தில் தான் நம்ம இந்த லக்கண பலன்களை பார்த்துட்ருக்கோம். தனுசு, இந்த தனுசுவுக்கு குருவுடைய அதிசாரம் எப்படிப்பட்டதாக இருக்குது? ரொம்ப கவனமாக பயணிக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்? லக்கண அதிபதியே 8ஆம் இடமான கடகத்துக்கு அதிசாரமாகிறாரு. அப்போ ஜாதகரே போய் ஏதோ ஒரு வகையில் தீராத பிரச்சனைகளில் மாட்டிக்க போகிறாரு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த ஜோதிடம் அப்படிங்கிறதே நம்ம எதுக்காக பார்க்குறோம் அப்படின்னா, வர்றதை முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு நல்லது நடக்கும்னா அந்த நன்மைகளை அதிகமாக பயன்படுத்துறதுக்கும், அந்த நன்மைகளுக்கான சூழ்நிலை இல்லை பிரச்சனைகள் வரப்போகுதுன்னா அந்த பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கும். இப்போ வந்து வெள்ளம் வருது, மழை அதிகமாக வரப்போகுது, 5 நாள் தொடர்ச்சியாக மழை இருக்க போகுதுன்னா என்ன பண்ணுவோம்? நம்ம அதுக்கான உணவுப் பொருட்களையோ அல்லது அதுக்கான பால் பேக்கெட்டுகளையோ அதுக்கான மின்சார தேவைகளை, கரண்ட் இல்லைன்னா அதுக்கான வெளிச்சத்தை தரக்கூடிய உபகரணங்களையோ நம்ம சேர்த்து வச்சுக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி இந்த சூழ்நிலையில் நமக்கு கஷ்டம் வரப்போகுதுன்னா அந்த கஷ்டத்தை எதிர்கொள்வதற்கு நம்ம தயாராக இருக்கணும். அதுக்கு தான் நம்ம ஜோசியம் பார்க்குறது. கஷ்டமே வரக்கூடாதுங்க அப்படின்னு ஏதாவது பரிகாரம் கேட்டிங்கன்னா அப்படி ஒரு பரிகாரம் இருக்கா என்ன? வாழ்க்கையில் கஷ்டம் இல்லாதவங்கள்னு யாராவது இருக்காங்களா? கிடையாது. அப்போது இந்த தனுசு லக்னத்திற்கு 8ஆம் இடத்தில் வரக்கூடிய குரு பகவான் சில சிரமங்களை நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ தெரிஞ்சோ தெரியாமலையோ நிறைய தவறுகள் செஞ்சுருப்போம். அந்த தவறுகளுக்கான தண்டனைகள் நமக்கு எப்போதெல்லாம் கிடைக்கும் தெரியுமா? இந்த மாதிரி கிரக பெயர்ச்சிகள் ஆகும்போது, அது நல்லா இல்லாத இடத்துல இருக்கும்போது நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தான் அதுக்கான தண்டனைகள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ என்ன பண்ணணும்? அதை தாக்கு பிடிக்கிற அளவுக்கு நம்ம வலுவானவங்களாக மாறிக்கணும் அப்படிங்கிறது தான் இதில் உண்மை. அதுக்காக அடியே விழுகக்கூடாதுன்னுலாம் நினைக்கக்கூடாது. அடித்தா நம்ம தாங்கிக்கணும், இந்த தாங்கக்கூடிய வலிமையை கொடுக்கணும் அப்படின்னு தான் நம்ம கடவுள்கிட்ட வேண்டணும். சரியா? அப்போது இந்த கடக லக்னத்துக்குள்ளே வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளையும் தேவையில்லாத சிக்கல்களையும் சங்கடமான ஒரு சூழ்நிலைகளையும், அந்த வாக்கு தவறுதல், நம்ம தேவையில்லாத இந்த நேரத்தில் ஆசைப்பட்டு, இன்னும் சொல்லப்போனால் இந்த அரசாங்க வேலையில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த நேரத்தில் லஞ்சம்ங்கிறத ஆசைப்பட்டிங்கன்னா கண்டிப்பாக மாட்டிக்குவீங்க. அதே மாதிரி நிறைய நிறைய வருமானத்தை பார்க்கக்கூடியவர்கள் இந்த ஐடி சரியாக ஃபைல் பண்ணலைன்னா அதில் மாட்டிக்குவீங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம இல்லீகலான விஷயங்கள் ஏதாவது சட்டத்திற்கு புறம்பான விஷயங்கள்ல நம்ம பொருளீட்டணும்னு நினைக்கிறோம், ஆசைப்படுறோம், இல்லை அதுக்கான ஒரு சூழ்நிலைகளை அமைச்சுக்கிறோம் அப்படின்னா இந்த நேரம் அதுக்கு ஆப்படிக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதனால் எந்த அளவுக்கு இந்த நேரத்தில் கவனமாகவும் நேர்மையாகவும் நிதானமாகவும் பயணிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நிதானமாக பயணிக்கணும். இது எச்சரிக்கை பதிவு அப்படின்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த கடகத்தை பொறுத்தளவில் இந்த குரு கடகத்தில் இருக்கக்கூடியது இந்த தனுசு லக்னத்திற்கு அவ்வளோ பொருந்தாத ஒரு சூழ்நிலை. சரி, இந்த தனுசுல இருக்கக்கூடிய லக்னத்திற்கே அவர் தான் அதிபதி, 4ஆம் இடத்திற்கும் அவர் தான் அதிபதி. இப்போ இடம், வீடு, சொத்து சார்ந்த நிகழ்வுகள் ஏதாவது வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, விற்கணும்னு ஆசைப்படுறீங்க, எதிர்பாராமல் திடீர்னு நடக்குமா? கண்டிப்பாக நடக்குங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க, இடம் வாங்கிட்டேன், வீடு வாங்கிட்டேன் அப்படிங்கிறதும் இந்த நேரத்தில் உண்டு அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போது இந்த குருவுடைய பார்வை என்னென்னலாம் பண்ண போதும்? இந்த தனுசுக்கு கடகத்தில் இருக்கக்கூடிய குரு 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. தன்னுடைய 5வது பார்வையாக 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால சுப விரயங்களுக்கான காலம் இது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போது என்ன பண்ண, முன்னாடி சொன்ன மாதிரி இடமோ வீடோ வண்டியோ வாகனங்களோ நம்ம வாங்கிக்கலாம். திருமணம் போன்ற சுபகாரியங்களுக்காக செலவு செய்யலாம். அது உங்களுக்கு சாதகமான பலன்கள் இருக்கும். இல்லை வீட்டில் இப்போ ஏதாவது அந்த பராமரிப்பு வேலைகள் நம்ம ரொம்ப நாளாக தண்ணி கொட்டிக்கிட்டே இருக்குது, பைப்பெல்லாம் உடஞ்சிருச்சு, இல்லை ஏதாவது ஒன்று சரி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ சரி செய்துக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ புதுசாக தான் எதுவுமே பண்ணக்கூடாது, பழசு ரிப்பேர் ஆனதை சரி செய்வதற்கான ஒரு சூழ்நிலைகள் இப்போ இருக்குங்க. அடுத்ததாக இந்த குருவுடைய பார்வை 2ஆம் இடத்திற்கு குரு பார்வை இருக்குது. அப்போ வருமானம் சார்ந்து ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு அந்த வருமானத்தை இழுக்கக்கூடிய ஒரு தன்மை இப்போ இருக்குது. அதனால தான் லஞ்சம் வாங்கிடாதீங்க, வருமானத்துக்கு அதிகமாக ஆசைப்பட்டுறாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம். அப்போ வருமானம் நல்ல வழியில் வருமானம் வந்தால் தாராளமாக அதை பயன்படுத்திக்கோங்க. இல்லை ஒரு கடன் வாங்கி ரொம்ப லாங் டைமில், என்னுடைய நண்பர் ஒருத்தர் என்ன பண்ணார், தொழில் ஆரம்பிக்கணும்னு சொல்லி பேங்க்கில் ஒரு லாங் கடன், பெரிய கடன் வாங்கிட்டார். ஆனால் அந்த கடன் வாங்கின நேரம் அவருக்கு அந்த சொந்தமாக இடம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு அந்த இடம் கிடைக்கவே இல்லை. இந்த கடன் வாங்கின தொகையை அப்படியே அவங்க செலவுகள்லேயே போட்டு எல்லாம் பண்ணிட்டாங்க. முதலீடு போடவும் இல்லை, அந்த முதலீடை பெருக்கவும் இல்லை, அந்த கடன் எல்லாமே செலவாயிடுச்சு. அந்த ஒரு 70 லட்சம் ரூபாய் கடன் அப்படியே பேங்க்கில் மிச்சமாயிடுச்சு. அப்போ அதை கட்டுறதுக்கு இன்ன வரைக்கும் திணறிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த மாதிரியெல்லாம் பண்ணிடாதீங்க. அந்த கடன் எதுக்காக வாங்குறீங்க? நீங்கள் இடம் வாங்குறதுக்கு வாங்குறீங்க, வீடு கட்டுறதுக்கு வாங்குறீங்கன்னா வெரி குட், அது நல்ல விதமான கடன். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தயவு செஞ்சு கடன் அப்படிங்கிறத கூப்பிட்டு கொடுத்தா கூட நீங்கள் வேண்டான்னு சொல்லிடுங்க. அது உங்களுக்கு சாதகமான பலன்களை தராது அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. அடுத்து எதிர்பாராத திடீர் வருமானத்திற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ வெளிநாடு போகலான்னு ஆசைப்படுறீங்க, போகலாமா? தாராளமாக போகலாம். வெளிநாடு செல்வதற்கான ஒரு சூழ்நிலைகள், ஏன்னா குரு பகவான் 8ஆம் இடத்துல இருக்கார்.
அந்த 8ஆம் இடத்துலங்கும்போது அப்போ ஜாதகர் கொஞ்ச நாள் கொஞ்சம் வெளியூரில், வெளி மாநிலங்களில், வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்போ வெளிநாடு செல்வதற்கான அப்ளை பண்ணுறீங்க, ஒரு பாஸ்போர்ட்டுக்கு விசாவுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா இந்த நேரம் அதற்கு சாதகமான ஒரு நேரமாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். அதனால் இந்த காலகட்டங்கள் ரொம்ப கத்தி மேலே பயணிக்கிற மாதிரி ரொம்ப கவனமாக பயணிங்க. அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.